ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் பண்ணுவோம். அதுக்கு நான் ஒரு தேங்காவை எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது அடுப்பில் குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை அதையெல்லாம் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு பல்லாரியை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, மூணு பச்சை மிளகாய், காரத்துக்கு அவங்கவுங்க காரத்துக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கொத்தமல்லி. இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். ஓரளவு லைட்டாக வதங்கவும் ஒரு கிண்ணம் நான் பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி அதை உள்ளே போட்டுக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஓரளவு லைட்டாக வதங்கினாலே போதும். ரொம்ப வதங்கினா ரொம்ப குழஞ்சி போயிடும். நம்ம குக்கரில் வைக்கிறதுனால ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போது நான் இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிண்ணத்துக்கு ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்றணும். நான் ஒரு கிண்ணம் தேங்காய் பால், ஒரு கிண்ணம் பச்சை தண்ணி, ஒரு கிண்ணம் தண்ணி. அதுக்கு தேவையான உப்பு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம்.
இப்போது ஒரு கிண்ண அளவு அரிசியை எடுத்து நான் கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். அதை இதோட உள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு இறக்கிடலாம். மூணு விசில் வச்சு இறக்கியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக பெரட்டி விட்டுக்கிடுவோம். நல்லா சாதம் உதிரி உதிரியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வீட்டு அரிசி தான், பாஸ்மதி ரைஸ் அப்படி எதுவும் கிடையாது. வீட்டிலே வீட்டு அரிசியில் செஞ்சது தான்.